விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் இணைகிறார். ஷெர்லி, சொல்லுங்க, கூடுதல் விவரங்களை நீங்க வழங்கலாம்.
தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு புதிதாக ஐந்து உறுப்பினர்களை நியமித்து தமிழக அரசு உத்தரவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இதில் முன்னாள் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி சிவனருள் மற்றும் ஐஆர்எஸ் அதிகாரி சரவணகுமார் மற்றும் டாக்டர் தவமணி மற்றும் பிஏ பட்டதாரியான உஷா சுகுமாரி மற்றும் முனைவர் பிரேம்குமார் ஆகிய ஐவரை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் உறுப்பினர்களாக நியமித்து தமிழக அரசு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. இவர்கள் ஆறு பேரது பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் அல்லது அவர்கள் அறுபத்தி இரண்டு வயது அடையும் வரை இந்த பதவியில் நீடிக்கலாம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே தமிழக அரசு சார்பில் நடத்தப்பட இருக்கக்கூடிய அந்த தேர்வுகள், அதாவது டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் நடத்தக்கூடிய இருக்கிறது. இந்த தேர்வுக்கு இந்த துறைக்கான ஒரு ஐந்து புதிய உறுப்பினர்களை நியமித்து தமிழக அரசானது இந்த அறிவிப்பை இன்று வெளியிட்டிருக்கிறது. ரம்யா.
டிஎன்பிஎஸ்சிக்கு ஐந்து உறுப்பினர்களை நியமித்து அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. இது குறித்த விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஷெர்லி.